கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களோடு பேசும் கிருபையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தமது வார்த்தையால் இந்த நேரத்தில் நம்மை அபிஷேகிப்பார், பிட்டு கொடுப்பார். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அன்பார்ந்தவர்களே, உலக சரித்திரத்தை நம்ம பார்ப்போமானா உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆண்டவர் புறமேறும்போது சொன்ன கட்டளை, உலகம் எங்கும் போங்க, சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்க, உலகம் எங்கும் போங்கள் என்றார். நிறைய பேர் வந்தாங்க. நம்ம நாட்டுக்கு தோமா வந்தார், அப்போஸ்தலனாகிய தோமா. எல்லா சீடர்களும் உலகம் முழுவதும் போனாங்க. இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் போயிட்டே இருக்காங்க, உலகமெங்கும் போயிட்டே இருக்காங்க. ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்காங்க, பயணித்துக்கிட்டே இருக்காங்க, அவருக்கு கீழ்ப்படிந்து போகிறாங்க. உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் இந்தியாவில் நம்ம நாட்டில் கடந்த நாட்களில் பரிசுத்தவான்கள் ஏராளமானவர்கள் தாங்க இரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து சுவிசேஷம் சொல்ல நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அதில் எப்படிலாம் அவர் சத்தியத்தை அறிவித்தார், அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டுகள் சொல்ல ஆசைப்படுறேன். முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் அப்போ பைபிள் கிடையாது, பைபிள் கிடையாது. ஏன்னா அப்போ தான் அவர் மொழிபெயர்த்தார் சீகன் பாலையர். அப்போ துவக்க காலத்தில் கையினால் பேப்பரில், பேப்பர் கிடையாது, அந்த ஓலை பனை ஓலையில் எழுதி பனை ஓலையில் ட்ராக்ஸ் தயாரித்து கொடுத்தார்.
அந்த துவக்க காலத்தில் பண பண ஓலை ட்ராக்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. யாத்திரிகர்கள் கையிலெல்லாம் பண ஓலை இலை எழுதி கொடுத்தாங்க இயேசுவை பற்றிய வார்த்தைகள். அருமையானவர்களே, இந்த பைபிள் அதுக்கு பிறகு தான் பிரிண்ட் பண்ணப்பட்டது. முந்நூறு வருஷம் ஆயிற்று, முந்நூறு வருஷம் ஆயிற்று. அந்த நாட்களில் அந்த நாட்களில் பள்ளிக்கூடங்கள் அதிகமாக கிடையாது. எங்கோ ஒரு இடத்துல பள்ளிக்கூடம் இருக்கும், அவ்வளோதான். சிலர் படிப்பாங்க. சாத்தான்குளம் பக்கத்தில் சாத்தான்குளம் பக்கத்தில் நான் சொல்கிற சம்பவம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னால். அப்போ தான் சுவிசேஷம் சொல்லப்பட்ட காலம், துவக்கமான காலம். சாத்தான்குளம் அநேகருக்கு சாத்தான்குளம் பற்றி தெரியும். பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், அங்கே சபை கிடையாது. ஆனால் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருந்து, ஒரு பெரிய டெம்பிள், ஒரு ஹிந்து டெம்பிள் இருந்து, டெம்பிளை பக்கத்தில் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருந்து, ஒரு ஆசிரியர், ஒரு வாத்தியார் தான். அவர் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நடத்துவார். அஞ்சாம் கிளாஸுக்கு ஒரு மூணு பேர் இருப்பாங்க, நாலாம் கிளாஸுக்கு ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்கூல்னால் ஒரு வாத்தியார் தான் அத்தனை கிளாஸும் இருக்கும் நடத்தணும். அப்படி ஒரு வாத்தியார் ஒரு வாத்தியார் அந்த ஊரில் வந்து நடத்திட்டுருக்கார். அந்த ஊரில் நடத்திட்டுருக்கார். நல்ல ஸ்கூல் நடந்துகிட்டு இருந்து அந்த வருஷம் அந்த டெம்பிளில் பெரிய கொடை, பெரிய வருஷம் வருஷம் ஒரு கொடை நடக்கும். அந்த கொடையில் நிறைய பலி நடக்கும், ஆடு மாடுலாம் பலி கொடுப்பாங்க. அந்த கொடையில் ஒரு சாமியாடி ஒருத்தன் உண்டு, ஒருத்தர் உண்டு. அவன் வந்து நிறைய சம்பவங்களை சொல்லுவான், நிறைய விஷயங்களை சொல்லுவான். அன்றைக்கு அந்த வருஷத்தில் சாமியாட்டம் யாருக்குமே வரல. கொட்டடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, பலி கொடுக்குறாங்க, என்னெல்லாமோ நடக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் பார்த்தா சாமி ஆட்டமே யாருக்கும் வரல. சாமி ஆட்டம் வரலன்னொடனே ஊரை சுற்றி மிருதங்களை அடித்து கொட்டு அடித்து சாமியை கூப்பிடுறாங்க. எங்கள் ஊருக்குள்ள சாமி இல்லை, கோயிலில் சாமி இல்லை, சாமி வரணும்னு சொல்லி ஊரை சுற்றி வர்றாங்க. அப்படி சுற்றி வரும்போது அந்த ஊர் பிரசிடெண்ட்டுக்கு சாமியாட்டம் வருது. ஏற்கனவே சாமி ஆடுறவருக்கு சாமியாட்டம் வரல, பிரசிடெண்ட்டுக்கு சாமியாட்டம் வருது. அவர் பேசுகிறார், நான் இந்த ஊரை விட்டு போய் ரொம்ப மாதம் ஆகுது, இந்த வாத்தியார் இந்த ஸ்கூலுக்கு வந்த பிறகே நான் உங்கள் கோயிலுக்கு வரல, நான் ஊரை விட்டு வெளியே போயிட்டேன். இதை யார் சொல்கிறா? அந்த ஊர் பிரசிடென்ட் சாமியாடியா வந்து சொல்கிறார், ஊருக்கு வெளியே இந்த ஆலமரத்தில் நான் இருக்கேன், மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நான் இருக்கேன், என்னை வந்து கூப்பிட்டு போனால் நான் வாத்தியார் இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன், நீங்கள் இங்கே வந்து என்னை கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஜனங்களெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. எல்லாமே வாத்தியார் வீட்டை வர்றாங்க. வாத்தியார் வந்து சின்ன குடிசையில் இருக்கார். வாத்தியார் வீட்டை ரவுண்ட் பண்ணிட்டாங்க, சுற்றி ரவுண்ட் பண்ணிட்டாங்க. நீ வெளியே போகணும், இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, நீ இருந்தால் எங்கள் சாமி ஊருக்குள்ளே வராதான், நீ ஊரை விட்டு வெளியே போறியா இல்லையா? அரட்டுறாங்க. ராத்திரி நடு ராத்திரி அந்த ஊர் கூட்டமே அவர் வீட்டை, அந்த வாத்தியார் வீட்டை சுற்றிட்டாங்க. ஓலை, தென்னை கீத்து ஓலையில் கட்டப்பட்ட குடிசை. முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள சரித்திரத்தை சொல்கிறேன். அப்போ அந்த வாத்தியார் அந்த அந்த தட்டி கதவை திறந்து அவர் வந்து நிற்கிறார். அவர் வந்து பயப்படல, வந்து வந்து நிற்கிறார். உங்கள் சாமி எனக்கு பயப்படுது, எனக்கு பயப்படுற ஒரு சாமியை நீங்கள் கும்பிடுறீங்க. நான் மனுஷன், உங்களை மாதிரி நான் சாதாரண மனுஷன். ஆனால் ஏன் உங்கள் சாமி எனக்கு பயப்பட்டு வெளியே போகுது, ஊருக்கு வெளியே இருக்கான்? இதை கேட்குறார். வாலிபர்கள்லாம் கொஞ்சம் விழிப்படைஞ்சிட்டாங்க. ஏன் வாத்தியாருக்கு பயப்படுற சாமி நம்ம கும்பிட்டு இருக்கோமா? அந்த ஊருக்குள்ளே ஒரு கலவரம் வருது, ரெண்டு கட்சியாகுது. வாலிபர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஏ வாத்தியாருக்கு பயப்படுற சாமி நமக்கு வேண்டாம், ஒரு சாதாரண சின்ன வாத்தியார் இவருக்கு பயப்படணுமா? ஒரு குழப்பம் வருது. எல்லாம் அந்த அமைதியை கலைஞ்சிடுறாங்க. வாத்தியாரும் வீட்டுக்குள்ளே போய் படுத்துட்டார், ஜெபம் பண்ணுறார். அந்த வாத்தியார் எப்படின்னா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸ்கூல் டீச் பண்ணுவார், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு பரிசுத்தவான், தேவனுடைய மனிதன், வேத வசனத்தை போதிப்பார், வசனத்தை மனப்பாடம் பண்ணிகிட்டு இருப்பார்.
அவர் அந்த அந்த ஊரில் நடக்கும்போது வரும்போதெல்லாம் வேத வசனத்தை அசைப்படுவார். அசை போடுறதுன்னா என்னன்னு தெரியுதா? ஆடு புல்ல மேயும், ராத்திரி படுத்திருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆடு அந்த மேஞ்ச புல்லை அரைக்கும், பல்லால் அரைக்கும், அசைப்போடும். மாடும் அப்படிதான், பகல் முழுவதும் புல்லு மேயும், ராத்திரி அதை அசைப்போடும், அசைப்போடும், பல்ல அந்த புல்லை அரைக்கும், அசைப்போடும். நாம் கூட வேத வசனத்தை படிப்போம், பிற அசைப்போடுவோம், அந்த வசனத்தை நினைப்போம், அந்த மன வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுவோம், அந்த வசனத்தை அசைப்போடுவோம், அதை ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்படி பண்ணாதவர்கள் அந்த மாட்டுக்கு புல்லை அசை போடலைன்னா சரியாக சமிக்கலை, சமிக்காது. அருமையானவர்களே, அந்த ஊர் கலைஞ்சி போனவங்க, சாமி இல்லாத கோயிலில் என்ன பூஜை? ஜனங்களுக்குள்ளே ஒரு கண் திறந்தது. நம்ம சாமி ஒரு வாத்தியாருக்கு பயப்படுற சாமி. இன்னைக்கு அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அது மண்மேடாக கிடக்கு. அங்கே ஒரு கிறிஸ்தவ ஆலயம். அந்த ஊரில் எல்லாருமே இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ். ஒரு வாத்தியார், அவர் ஒன்றும் ரொம்ப பிரசங்கம் பண்ணலை, ஆனால் ஆசைப்படுவார், வேத வசனத்தை படிப்பார், ஆசைப்படுவார், தியானம் பண்ணுவார். அவரோட தெய்வம், உலகத்தை படைச்ச தெய்வம், அங்கே நிற்க முடியல. அந்த தெய்வம் அவனுக்குள்ளே இருக்கார். அருமையானவர்களே, நாம் எப்படி வாழ்கிறோம்? மிஷினரிகள் எழுதின வரலாற்றில் இது இருக்கு. எப்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் சபை தோன்றிச்சு, சபை எப்படி வளர்ந்துச்சு, எங்கே பார்த்தாலும் கோபுரங்கள் இருக்கு, அது எப்படி தேவனுடைய மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், நம்ம எப்படி இருக்கோம் இன்னைக்கு? முதல்ல நம்ம அசை போடுறோமா? வேத வசனத்தை தியானிக்கிறோமா? ப்ராக்டிஸ் பண்ணுறோமா? அருமையானவர்களே, நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம எல்லாரும் எப்படி இருக்கோம்? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இந்த வரலாற்றை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நாம் எப்படி வாழ்கிறோம்?
நாம் எப்படி வாழ்கிறோம்? இந்த நாடு இயேசுவை அறிய வேண்டுமானால் இந்த ஆசிரியரை போல நம்ம வாழணும். அந்த ஆசிரியரை போல நம்ம வாழணும். நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கீங்க. உலகத்தில் வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஜோதி. அந்த ஜோதி ஜோதி வந்துச்சுன்னா இருள் பெயரும், இருள் பெயரும், இருள் பெயரும். ஐயா அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும்? நம்ம பெற்றிருக்கிற வேத வசனம் எப்படி வல்லமை உள்ளது? நாம் விசுவாசிக்கின்ற சுவிசேஷம், நாம் நம்புகின்ற தெய்வம் எப்படிப்பட்டவர்? உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, ஏதோ கதை கேட்குற மாதிரி கேட்குறீங்களா? இது தாத்தா பாட்டி கதை மாதிரி நடந்த சரித்திரத்தை சொல்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எப்படி வாழ்கிற? நவநீதனே, நீ எப்படி வாழ்கிற? ஏன் உன் நாட்டில் இன்னும் எழுப்புதல் வரல? அருமையானவர்களே, நாம் பொறுப்பானவர்களாய் வாழ வேண்டும். பொறுப்பானவர்களாய் வாழ வேண்டும். கிழக்கு தீவுகள்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியா கண்டங்களுக்கு பக்கத்தில் தான் கிழக்கு தீவுகள் இருக்குது. கிழக்கு தீவுகள். அந்த கிழக்கு தீவுகளில் சபைகள் தோன்றியது. நிறைய மிஷினரிகள் போனாங்க, சபைகள் தோன்றியது. ஆனால் அந்த கிழக்கு தீவுகளின் அதிபர்கள், ராஜாக்கள் கிறிஸ்தவத்தை அழிச்சாங்க. பைபிளெல்லாம் எரிச்சாங்க. கிறிஸ்தவங்க யாரும் இருக்கக்கூடாது, அவங்க விரட்டினாங்க. அந்த கிழக்கு தீவுனா ஒரு தீவுக்கு ஒரு ராஜா கிடையாது, நூறு தீவுக்கு ஒரு ராஜா இருப்பான். ஆஸ்திரேலியா கண்டத்தில் அதை சுற்றி குட்டி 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 தீவுகள், ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்குது. அதில் ஒரு முந்நூறு தீவில் ஒரு ஒரு கிங் வந்து கிறிஸ்தவமே என் தீவுக்குள்ளே இருக்கக்கூடாது, என் இடத்துல இருக்கக்கூடாது, கிறிஸ்தவத்தை அழிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லா பைபிளையும் எரித்தான். கிறிஸ்தவங்களெல்லாம் அடித்து விரட்டினான். முந்நூறு தீவுகளில் ஒரு கிறிஸ்தவன் கூட இருக்கக்கூடாது. மறுதளிச்சா இருக்கலாம், இல்லைன்னா தீவு விட்டு ஓடு, ஊழியக்காரங்களெல்லாம் விரட்டினான். அப்படிப்பட்ட காலத்தில் அப்படிப்பட்ட காலத்தில் மொரேவியன் குழு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொரேவியன் குழு கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. மொரேவியன் குழுவினர் ஆயிரம் ஆண்டுகளாக மொரேவியன் குழு இருக்குது. உலகம் முழுவதும் மொரேவியன் குழு. துவக்க காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொரேவியன் குழுவினர் உலகத்தையே சுவிசேஷமயமாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு குழு. அந்த குழு அந்த கிழக்கு தீவுகளுக்காக ஜெபித்தார்கள். அந்த தீவு பக்கத்தில் கூடுனாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மொரேவியன் குழுவினர் கூடினார்கள். ஒரு தீவில் மாநாடு போட்டாங்க, உபவாசம் ஜெபம் போட்டாங்க. இந்த முந்நூறு தீவுக்குள்ளே ஊழியக்காரங்களெல்லாம் விரட்டிட்டாங்க. இந்த முந்நூறு தீவுக்குள்ளே பைபிள்லாம் எரிக்கப்பட்டு அந்த கிங் கிறிஸ்தவத்தை அடைச்சிட்டான். எல்லா செக் போஸ்ட்லேயும் பைபிள் போகக்கூடாது, கிறிஸ்தவங்க போகக்கூடாது, ஊழியக்காரங்க போகக்கூடாது. அப்படி ஒரு கொடூர ஆட்சி. இந்த மொரேவியன் குழுவினர் ஆயிரம் பேர் ஒன்றா கூடினாங்க. ஒரு தீவில் கூடி உபவாசித்து ஜெபித்தார்கள். அப்போது அந்த லீடர், மொரேவியன் குழு தலைவர் லீடர் சொன்னார், அந்த நாட்டுக்குள்ள முந்நூறு தீவுக்குள்ளேயும் போகவே முடியாது, ஆனால் நம்ம போகணும். அந்த தீவுக்குள்ளே இருக்கிற அந்தரங்க விசுவாசிகளை பலப்படுத்தணும், சுவிசேஷத்தை அங்கே அறிவிக்கணும். அந்த லீடர் சொன்னார், அந்த தீவுக்குள்ளே போகணும். ஆனால் நம்ம எல்லா செக் போஸ்ட்லேயும் அவன் ஆட்களை வச்சுட்டான், அவனுடைய சோல்ஜர்ஸை வச்சுட்டான். கிறிஸ்தவங்க ஊழியக்காரங்கன்னா கொன்னுறணும், விரட்டுறதில்ல, கொன்னுறணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த தீவுக்குள்ளே போகணும். மூணு நாள் உபவாசம் பண்ணாங்க. ஜெபிச்ச பிறகு அழைப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட தீவுக்குள்ள போக தங்களை அர்ப்பணிக்கிறவங்க முன்னால் வாங்கன்னு சொன்னார். ஆயிரம் பேர் வந்தாங்களாம். ஆயிரம் பேர் எங்கள் உயிரையும் பொருள்படுத்தாமல் அந்த தீவுக்குள்ளே சத்தியத்தை சொல்ல போகிறோம் வந்தாங்க ஆயிரம் பேர். அதில் நூறு பேரை செலக்ட் பண்ணாங்க. நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். நூறு பேர் செலக்ட் பண்ணாங்க. நூறு பேரும் பைபிள் பைபிள் கொண்டு போனால் பிடிச்சிருவான், எரிச்சிருவான், கொன்று மூடுவான். பைபிள் கொண்டு போக முடியாது. நூறு பேரும் பைபிளை மனப்பாடம் பண்ணணும். ஃபஸ்ட் பேஜில் என்ன இருக்குது, செகண்ட் பேஜில் என்ன இருக்குது, முழு பைபிளும் மனப்பாடம் பண்ணணும். முரேவியன் குழுவினர் எப்படிப்பட்ட குழு பாருங்க. அந்த தீவுக்குள்ளே போகணுன்னா பைபிள் மனப்பாடம் பண்ணணும், மனப்பாடம் பண்ணணும். பைபிள் இங்கே எழுதணும், நெஞ்சிக்குள்ளே எழுதணும். அப்படிப்பட்டவங்க வாங்க. அடுத்தது, அடுத்த பாயிண்ட், அந்த தீவில் செக் போஸ்டில் யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அடிமைகள், அடிமை வேலை செய்கிறவங்க அந்த செக் போஸ்டில் உள்ளே போகலாம். முந்நூறு தீவுகளையும் போகலாம். அடிமைக்கு ஒரு அடையாளம் இருக்குமா? அடிமைன்னா பன்னிரண்டு சாட்டை அடி பட்ட தழும்பு முதுகில் இருக்கணும். பன்னிரண்டு சாட்டை அடி பட்ட தழும்பு இருக்கணும். அப்படின்னா அவன் அடிமை, அடிமை தான். அடுத்தது என்னன்னா அவனுடைய காது கிழிக்கப்பட்டிருக்கணும். அவன் காதை கிழிச்சிருப்பாங்க. கிழிக்கப்பட்ட காது இருந்தால் அவன் அடிமை. அடிமைகள் அந்த நாட்டுக்குள்ளே போகலாம். அந்த நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு அர்ப்பணிச்சாங்க ஐயா. நூறு பேரும் தங்களை தாங்களே சாட்டை அடி, தழும்பு ஆறணும்னா அடி எப்படி சும்மா வெள்ளெல்லாம் அடிக்க முடியாது, பயங்கரமாக அடிபட்டு சாட்டை அடி வாங்கினார்கள். அது தழும்பா ஆக்கினாங்க, காதை கிழிச்சாங்க, பைபிளை மனப்பாடம் பண்ணாங்க. அவர்கள் அந்த நாட்டுக்குள்ளே அனுப்பப்பட்டாங்க. அந்த தீவு கிறிஸ்தவ தீவா மாறிச்சு. நடந்த சரித்திரம் ஐயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட தேவ மக்கள் நாம் இருக்கிறோமா? அப்படிப்பட்ட அர்ப்பணம், அப்படிப்பட்ட துணிவு, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மிலே எத்தனை பேர் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, ஜெபிப்போமா? இது மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். தேவன் நம்மை மாற்ற முடியும். இயேசுவே, இயேசுவே, அப்படிப்பட்டவர்களை எங்களை மாற்றும். முரேவியன் குழுவினர்கள் மறுபடியும் எழும்பட்டும், என்னை மாற்றும், என்னை மாற்றும் ஐயா. இயேசுவே, உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீர் மாற்றும், உருவாக்கும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.